கடவுள் தம் உருவில் மானிடரை படைத்தார். போதும். அதுதான் கடவுள் என்ன செய்கிறார்? எத்தனையோ படைப்புகளை படைச்சார். தன்னுடைய உருவை எந்த படைப்புக்கும் தரவில்லை. ஆனால் அவர் ஒரு ஆசை கொள்றார் பாருங்க, அதுதான் அந்த அன்பு. அந்த ஆசை தான் அன்பு. ஒரு கணவன் மனைவி கல்யாணம் பண்றீங்க, கல்யாணம் பண்ணி ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் ஜாலியா அங்கங்க சந்தோஷமா இருக்கிறீங்க, பீச்சு பார்க்குன்னு சுத்தி திரியுறீங்க. கேட்டா அது மனைவி மீது கணவன் வைத்திருக்கிற அன்பு, கணவன் மீது மனைவி வைத்திருக்கிற அன்பு என்றெல்லாம் நீங்கள் காரணம் சொல்லுகிறீர்கள். அதெல்லாம் காலப்போக்கிலே மெல்ல மெல்ல மறைகிறது. அதிலும் மனைவி ஆஹ் கர்ப்பவதியாகி அவர் டெலிவரி ஆகி பிள்ளை எல்லாம் பெற்றுட்ட பிறகு அந்த மனைவிக்கு அந்த கணவன் மேல ஞாபகமே இருக்காது. முழு ஞாபகமும் அந்த தாய்க்கு யார் மீது இருக்கும்? அந்த குழந்தை மீது இருக்கு. அந்த குழந்தை யாரு? இந்த கணவன் மனைவியுடைய ஒரு அன்பின் வெளிப்பாடு, ஒரு அன்பின் பரிசு. அதுதான் உண்மை. எனவே என்ன ஆயிடும்? அதே மாதிரி அந்த கணவனுக்கும் எங்க தொலைவில் வேலை செய்தாலும் தன் பிள்ளையை பார்க்க வேண்டும், தன் மகனை பார்க்க வேண்டும், மகளை பார்க்க வேண்டும் என்று அவனும் ஓடோடி வருவான். அந்த குழந்தை முகத்தை பார்க்கணும், அந்த குழந்தை போற சத்தத்தை கேட்கணும். சில தொலைவில் இருக்கிறாங்கன்னா கூட போன பா காதுல போய் குழந்தை போற சத்தத்தை கேட்கணும். இதெல்லாம் எதுனாக்கா ஒரு அன்பினுடைய வெளிப்பாடு. மனுஷன் தான் அப்படி இருக்கானாக்கா இந்த உணர்வு எல்லாம் எங்க இருந்து ஒரு வேளை வந்திருக்குன்னா கடவுள் தான் நமக்கு வந்திருக்கு. ஏன்னா கடவுள் அப்படிதான் நம்மை அன்பு செய்கிறார், கடவுள் அப்படிதான் நம்மை நேசிக்கிறார். எவ்வளவோ படைப்புகளை படைத்த கடவுள் கடைசியில தன்னுடைய சாயலில் ஒரு உருவம் இருக்க வேண்டும் என்று நினைத்தார் அல்லவா? அதுதான் கடவுளுடைய ஒரு உயர்ந்த அன்பினுடைய வெளிப்பாடு. Praise the Lord. Hallelujah.